எளிதாக பாதிக்கப்படுகிறவர்கள் தான் வல்னரபிள். அவர்களுக்கான உரிமை, அவர்களுக்கான நீதி என்கிற பார்வையில் அணுகுவது என்பதுதான் இடதுசாரி அணுகுமுறை. அதுதான் இடதுசாரி பார்வை. மக்களுக்காக, மக்களின் விடுதலைக்காக, மக்களின் உரிமைகளுக்காக, மக்களின் நலன்களுக்காக பாடுபடக்கூடியவர்கள் காடுகளில் பதுங்கி வாழ வேண்டியிருக்கிறது. ஆனால் மக்களுக்கு எதிரானவர்கள் ஜனநாயகத்தை பயன்படுத்தி, அதிகாரத்தை பயன்படுத்தி ஆயுதங்களோடு தெருவில் வெளிப்படையாக இயங்குகிறார்கள். சமூக நிறுவனங்களாலும் மனித உரிமைகள் மீறப்படும், அரசு நிறுவனங்களாலும் மனித உரிமைகள் மீறப்படும், சட்ட அமைப்புகளாலும் மனித உரிமைகள் மீறப்படும். மனித உரிமை காப்பாளர் திருமிகு ஸ்டேன் சுவாமி அவர்களின் மூன்றாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிற இந்த வீர வணக்க நிகழ்வை தலைமை வகித்து நெறிப்படுத்தி கொண்டிருக்கிற மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் தோழர் மாயவரம் அமீன் அவர்களை, அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கிற அருட்பணி செபாஸ்டின் அவர்களை, இதனை நெறிப்படுத்தி கொண்டிருக்கிற வழக்குரைஞர் சி சே ராஜன் அவர்களை, முன்னிலை வகித்து நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற தோழர்கள் அருள்முனைவர் குமார், அருள்முனைவர் ராஜ் இருதயா, பேராசிரியர் தீபக் நாதன், பேராசிரியர் நித்யா ரங்கராஜன், ஆவடி நாகராஜ், முனைவர் கிளாட்சன் சேவியர், தபசி குமரன், முனைவர் லெனின், முனைவர் போஸ்கோ, திரு செந்தில், திருமிகு கனிமொழி ஆகிய தோழர்களே, இந்நிகழ்வில் பங்கேற்று சிறப்புரை வழங்கி அமர்ந்திருக்கிற திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநிலங்களவை உறுப்பினர் வழக்குரைஞர் அண்ணன் என் ஆர் இளங்கோ அவர்களை, எழுச்சிமிகு உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கிற மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் பேராசிரியர் சட்டமன்ற உறுப்பினர் ஜவாஹிருல்லா அவர்களை, சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் இனிகோ இருதயராஜ் அவர்களை, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொருளாளர் ஆற்றல் மிகு செயல் வீரர் பொறியாளர் மு செந்திலதிபன் அவர்களை, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கிற மருத்துவர் தோழர் ரவீந்திரநாத் அவர்களை, எஸ்டிபிஐ கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் திரு அகமது நவவி அவர்களை, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழு உறுப்பினர் தோழர் ஆறுமுக நயினார் அவர்களே, அருள்முனைவர் ஜெபமாலை ராஜா அவர்களே, மே பதினேழு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் தோழர் திருமுருகன் காந்தி அவர்களே, தமிழ்த் தேச மக்கள் முன்னணியின் தலைவர் தோழர் மீதா பாண்டியன் அவர்களே, காவல் சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கத்தின் தலைவர் திரு தியாகு அவர்களே, முனைவர் குழந்தை அவர்களே, திருமிகு ஷீலு பிரான்சிஸ் அவர்களே, மனித உரிமை காப்பாளர் கூட்டமைப்பின் தேசிய செயலாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் வழக்குரைஞர் ஹென்றி டிஃபேன் அவர்களே, நிறைவாக நம்மிடையே நன்றி உரையாற்றவிருக்கிற தம்பி ஆசீர் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற ஸ்டேன் சுவாமி அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தி கொண்டிருக்கிற மனித உரிமை ஆர்வலர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மறைந்த தோழர் மனித உரிமை காப்பாளர் ஸ்டேன் சுவாமி அவர்களுக்கு முதலில் எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். அவருடைய நினைவை போற்றும் இந்த நிகழ்வில் மூன்று முக்கியமான கோரிக்கைகள் இங்கே முதன்மைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஊபா என்கிற மனித உரிமைகளுக்கு எதிரான சட்டத்தை திரும்ப பெற வேண்டும், அதை ரத்து செய்ய வேண்டும். பீமா கொரேகான் வழக்குகள் அனைத்தையும் திரும்ப பெற வேண்டும், அனைவரையும் விடுவிக்க வேண்டும். மனித உரிமை காப்பாளர்களுக்கான ஒரு பாதுகாப்பு சட்டத்தை நாடாளுமன்றத்தில் இயற்ற வேண்டும், அதற்கான முன்வடிவும் தயாராக இருக்கிறது என்கிற இந்த மூன்று முக்கியமான கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மூன்று கோரிக்கைகளையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நான் வரவேற்கிறேன், ஆதரிக்கிறேன். மனித உரிமைகள் குறித்து இது போன்ற கட்சி சாராத அமைப்புகள் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கின்றன. அது தொடர்பான விழிப்புணர்வை வெகு மக்களிடையே உருவாக்கி கொண்டே இருக்கின்றன. மனித உரிமைகள் குறித்து போதிய விழிப்புணர்வு இன்னும் பொதுமக்களிடையே வெகு மக்களிடையே உருவாகவில்லை என்பதுதான் நாம் ஒப்புக்கொள்ள வேண்டிய கசப்பான உண்மை.
அரசு சட்டத்தை நடைமுறைப்படுத்த பல்வேறு நிறுவனங்களை கொண்டிருக்கிறது. சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான அமைப்புகள் ஏராளம் உள்ளன. அதிலே முதன்மையானவை காவல்துறையும் நீதித்துறையும் வருவாய்த்துறையும். பொதுவாக நாம் மனித உரிமை மீறல் என்றவுடன் காவல்துறையை மனக்கண்ணிலே பார்க்கிறோம், மனத்திரையில் கொண்டு வந்து பார்க்கிறோம். ஏனென்றால் அவர்கள்தான் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதிலே முன்னணியில் இருப்பவர்கள், இம்ப்ளிமெண்டிங் அத்தாரிட்டிஸ். சட்டம் நாடாளுமன்றத்தில் இயற்றப்படுகிறது அல்லது சட்டமன்றத்தில் இயற்றப்படுகிறது. அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தினால்தான் மக்களுக்கான உரிமைகள் பாதுகாக்கப்படும் என்பது அரசு தரப்பில் உள்ள நம்பிக்கை. ஆனால் அந்த சட்டங்களை நடைமுறைப்படுத்துகிற போது அந்த சட்டங்களை வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற போது அவர்கள் அதை நடைமுறைப்படுத்துவதற்காக கையாளுகிற முறை சட்ட விரோதங்களாக இருக்கிறது. சட்டவிரோத அணுகுமுறைகளை கையாண்டு சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறார்கள். அப்போது நிகழ்வதுதான் மனித உரிமை மீறல். இது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி, நுட்பமான ஒரு பகுதி. சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக, சட்டத்தை வெகு மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்காக அல்லது வெகு மக்களின் பாதுகாப்புக்காக நடைமுறைப்படுத்துவதற்காக அவர்கள் கையாளுகிற அணுகுமுறை என்பது பெரும்பாலும் சட்டவிரோத அணுகுமுறைகளாக இருக்கின்றன. அப்படிப்பட்ட சட்டவிரோத அணுகுமுறைகளை அவர்கள் அதிகார வர்க்கத்தை சார்ந்தவர்கள், ஆட்சியாளர்கள் தீவிரப்படுத்துகிற போது ஸ்டேன் சுவாமி போன்றவர்கள் இந்த மண்ணில் ஈகம் செய்ய வேண்டிய நிலை, தியாகம் செய்ய வேண்டிய நிலை.
இவர்கள் மீது என்ன குற்றச்சாட்டு? இவர்கள் சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று எங்கேயும் போய் தடுக்கவில்லை. அதிகார வர்க்கத்தை இவர்கள் மறித்து இதை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று போராடவில்லை. ஆனால் இவர்களை குறிவைத்து வன்கொடுமைக்கு உள்ளாக்குகிறார்கள். அதற்கு மிக முக்கிய காரணம் இங்கே தோழர்கள் அத்தனை பேரும் சொன்ன ஒரு கருத்து, இவர்கள் மாவோயிஸ்டுகள் என்று முத்திரை குத்தப்படுவது. ஏன் மாவோயிஸ்டுகள் குறிவைக்கப்படுகிறார்கள்? மாவோயிஸ்டுகள் யார்? ஒருவன் மாவோயிஸ்டாக இருக்கக்கூடாதா? மாவோயிஸ்டாக இருந்தால் எப்படி அவன் இந்த அரசுக்கு எதிராக இருக்க முடியும் அல்லது மக்களுக்கு எதிராக இருக்க முடியும்? ஆட்சியிலே இருப்பவர்கள், சட்டத்தை இயற்றக்கூடியவர்கள், அதிகாரத்தை கையிலே வைத்திருப்பவர்கள், அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்கள் வலதுசாரிகளாக இருக்கிறார்கள். அதனால் இடதுசாரிகளை அவர்கள் ஏற்பதில்லை. ஆகவே இங்கு வெறும் மனித உரிமை மீறல் என்கிற நிலையோடு அது நின்றுவிடவில்லை. சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற போது சில வயலேஷன்ஸ், அத்துமீறல்கள் நடக்கின்றன என்கிற அளவிலே மட்டும் அதை நாம் மதிப்பிட்டு விட முடியாது. இந்த சட்டத்தை உருவாக்கக்கூடியவர்களும் சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களும் ஒரு கருத்தியல் சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அந்த கருத்தியல் வலதுசாரி கருத்தியலாக இருக்கிறது. ஆகவேதான் இங்கே இடதுசாரி கருத்தியலை கொண்டவர்களை சட்டத்துக்கு எதிரானவர்களாக பார்க்கிறார்கள், அரசுக்கு எதிரானவர்களாக பார்க்கிறார்கள். மாவோயிஸ்டுகளை அப்படித்தான் அவர்கள் பார்க்கிறார்கள். வலதுசாரிகளின் பார்வையில் சமூக நீதி என்பதே இடதுசாரி அரசியல்தான். வலதுசாரிகளின் பார்வையில் தலித் விடுதலை என்பதே இடதுசாரி அரசியல்தான். வலதுசாரிகளின் பார்வையில் பெண் உரிமை என்று சொன்னாலே அது இடதுசாரி அரசியல்தான். வலதுசாரி பார்வையில் பழங்குடியினர் நலன்களை குறித்து பேசினாலே அது இடதுசாரி பார்வைதான், இடதுசாரி அரசியல்தான்.
இன்னும் சொல்ல போனால் வலதுசாரிகளின் பார்வையில் ஜனநாயகம் என்பது கூட இடதுசாரி அரசியல் தான். அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் அதை அவர்கள் ஒரு ஒப்புக்காக வேடம் தரித்து ஜனநாயகத்தை நாங்களும் மதிக்கிறோம் என்று அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தேர்தல் களத்தில் இறங்கி அதிகாரத்தை கைப்பற்றி கொண்டு அவர்களின் அரசியலை நிலைநாட்ட பார்க்கிறார்கள். உண்மையில் அவர்களுக்கு ஜனநாயகத்தின் மீது ஒருபோதும் நம்பிக்கை இருப்பதில்லை. ஜனநாயகம் என்கிற கோட்பாடு மனித உரிமைகளின் வாசல்களை திறக்கிறது. ஜனநாயகம் என்கிற கோட்பாடு பெண்ணுரிமையை பேச வைக்கிறது. ஜனநாயகம் என்கிற கோட்பாடு சிறுபான்மையினரின் பாதுகாப்பை உரத்து பேசுகிறது. ஜனநாயகம் என்கிற கோட்பாடுதான் சமூக நீதிக்கான பாதையை திறக்கிறது. எனவே ஜனநாயகத்தையே வலதுசாரிகளால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவேதான் அவர்கள் ஹிட்லரையும் முசோலினியையும் தங்களின் கொள்கை ஆசான்களாக பாசிசத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்களை முன்மாதிரிகளாக ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்களின் வழிகளை பின்பற்ற துடிக்கிறார்கள். அவர்களுக்கு பாசிசத்தின் மீது இருக்கிற பிடிப்பை, பற்றுதலை வெளிப்படுத்தாமல் ஜனநாயக முகமூடியை அணிந்து கொண்டே ஜனநாயகத்தை நசுக்குகிற நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள். ஸ்டேன் சுவாமி அவர்களின் மீதான இந்த ஒடுக்குமுறை என்பது ஜனநாயகத்திற்கு எதிரான ஒடுக்குமுறை. அவர் எந்த வன்முறையிலும் ஈடுபடவில்லை, வன்முறை பிரச்சாரத்திலும் ஈடுபடவில்லை. ஆனால் அவர் மீது இந்த வழக்கு ஏன் தொடுக்கப்பட்டது? எண்பத்தி மூன்று வயதிலும் கூட வயது மூப்படைந்த நிலையில் அவருக்கு அளிக்கப்பட வேண்டிய இயல்பான மனித உரிமைகளை ஏன் மறுத்தார்கள்? ஒரு ஸ்ட்ரா தரவில்லை என்பது எவ்வளவு பெரிய கொடுமை, மனித உரிமை மீறல். ஆகவே ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள அனைவரையுமே அவர்கள் இடதுசாரிகளாக பார்க்கிறார்கள். இடதுசாரிகளாக இருக்கிற அனைவரையுமே அவர்கள் அழிக்க துடிக்கிறார்கள். தலைமறைவு இயக்கம் என்று மார்க்சிய லெனினிய இயக்கங்கள் காடுகளிலே பதுங்கி மக்களை அமைப்பாக்கி வருகிறார்கள், அரசியல்படுத்தி வருகிறார்கள். ஆயுதம் வழங்கி அவர்களை ஆயுதபாணிகளாக்குகிறார்கள்.
அரசு அல்லது அதிகார வர்க்கம் இதை ஏற்காது, நசுக்கும். ஆகவே தலைமறைவு என்பது ஒரு உத்தி, அண்டர் கிரவுண்ட் யூஜி. மக்களுக்காக, மக்களின் விடுதலைக்காக, மக்களின் உரிமைகளுக்காக, மக்களின் நலன்களுக்காக பாடுபடக்கூடியவர்கள் காடுகளில் பதுங்கி வாழ வேண்டியிருக்கிறது. ஆனால் மக்களுக்கு எதிரானவர்கள் ஜனநாயகத்தை பயன்படுத்தி, அதிகாரத்தை பயன்படுத்தி ஆயுதங்களோடு தெருவில் வெளிப்படையாக இயங்குகிறார்கள், மேடைகளில் நிற்கிறார்கள். ஆர் எஸ் எஸ் காரனுக்கும் அனிகிலேஷன் என்கிற கருத்திலே உடன்பாடு உண்டு, அதை நடைமுறைப்படுத்துகிறான், அழித்தொழிப்பு நடவடிக்கை. மார்க்சிய லெனினிய இயக்கங்களும் மக்கள் விரோதிகளை அழித்தொழிக்க வேண்டும் என்கிற கருத்தை கொண்டிருக்கிறார்கள். அனிகிலேஷன் என்பது ஒரு அஜெண்டாவாக இருக்கிறது. உழைக்கிற மக்களின் எதிரிகள், அவர்களின் உழைப்பை சுரண்டக்கூடியவர்கள், அவர்களின் கல்வியை மறுக்கிறவர்கள், பெண்களை போகப் பொருளாக பயன்படுத்தக்கூடியவர்கள், இவர்கள் அனைவரையும் அழித்தொழிக்க வேண்டும், அது தவறல்ல, புரட்சியின் ஒரு அங்கம் என்று மார்க்சிய லெனினிய மாவோயிஸ்டுகளுக்கு ஒரு கருத்து உள்ளது, நம்பிக்கை உள்ளது. அதே அனிகிலேஷன் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை சார்ந்தவர்களுக்கும் இருக்கிறது. கௌரி லங்கேஷ், பேராசிரியர் கல்புர்கி, பன்சாரே, கோவிந்த் பன்சாரே, இவர்களெல்லாம் யாரால் படுகொலை செய்யப்பட்டார்கள்? இதன் பெயர் என்ன? இதுதான் அனிகிலேஷன். இதுதான் எம்எல் இயக்கத்திலும் இருக்கிறது. அவர்கள் மக்கள் விரோதிகளை அழித்தொழிக்க வேண்டும் என்கிற கருத்தில் உடன்பட்டவர்கள், உடன்படுகிறவர்கள். இவர்கள் வலதுசாரி அரசியலுக்கு எதிராக இருப்பவர்களை அழித்தொழிக்க வேண்டும் என்பதுதான் இவர்களின் கருத்து. பேராசிரியர் கல்புர்கி அவர்களோ, கௌரி லங்கேஷ் அவர்களோ, நரேந்திர தபோல்கர் அவர்களோ, கோவிந்த் பன்சாரே அவர்களோ எந்த ஒரு மாவோயிஸ்ட் இயக்கத்திலும் இணைந்து செயல்படவில்லை. மறைமுகமாகவோ தலைமறைவாகவோ செயல்படவில்லை. அவர்களின் சிந்தனை ஜனநாயகத்தின் அடிப்படையை கொண்டிருந்தது. அதுதான். அவர்கள் வலதுசாரி அரசியலை வெளிப்படையாக எதிர்க்கிறார்கள், மதவாதத்தை எதிர்க்கிறார்கள், சாதியவாதத்தை எதிர்க்கிறார்கள், ஆணாதிக்கத்தை எதிர்க்கிறார்கள்.
உழைப்பு சுரண்டலை எதிர்க்கிறார்கள். இந்த ஆட்சியாளர்கள் கொண்டு வருகிற சட்டங்கள் மக்களுக்கு விரோதமானவையாக இருக்கின்றன, ஜனநாயக உரிமைகளை நசுக்குகின்றன என்பதனால் அவற்றை அம்பலப்படுத்துகிறார்கள். இந்த சிந்தனை தான் அவர்களுக்கு அச்சுறுத்தலை தருகிறது. இவர்கள் எந்த இயக்கத்திலும் தங்களை இணைத்துக் கொள்ளவில்லை. ஸ்டேன் சுவாமி அவர்கள் கூட மனித உரிமை செயற்பாட்டாளர் தான், மாவோயிஸ்ட் இயக்கத்தை சார்ந்த உறுப்பினர் அல்ல, காடுகளில் பதுங்கி இருப்பவர் அல்ல, ஆயுத பயிற்சி பெற்றவர் அல்ல, ஆயுதங்களை கையிலேந்தி தலைமறைவு வாழ்க்கை வாழக்கூடியவர் அல்ல. அவர் வெளிப்படையாக மக்களோடு நிற்பவர், பழங்குடியின மக்களின் உரிமைகளுக்காக போராடக்கூடியவர், மனித உரிமை செயற்பாட்டாளர். ஆனாலும் அவரை குறிவைக்கிறார்கள், அவர் மீது வழக்கை பதிவு செய்கிறார்கள், அவரை கொண்டு போய் சிறைப்படுத்துகிறார்கள். அதுவும் பிணையிலே வர முடியாத அளவுக்கான ஊபா போன்ற சட்டங்களை, அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் பிரிவென்ஷன் ஆக்ட், ஒடா சட்டத்தின் இன்னொரு வடிவம், அவ்வளவு கடுமையான ஒரு சட்டத்தை பயன்படுத்தி எண்பத்தி மூன்று வயது நிறைந்த ஒரு முதியவர் மீது ஏவ முடிகிறது, அவரை சிறைப்படுத்த முடிகிறது என்றால் அந்த உளவியல் என்ன உளவியல்? அதுதான் வலதுசாரி உளவியல், இடதுசாரி அரசியலுக்கு எதிரான உளவியல். ஆகவே இந்த மனித உரிமை மீறல்களில் வெறும் சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற செயற்பாட்டினால் நிகழ்கிற அத்துமீறல்கள் அல்ல, இது ஒரு கருத்தியல் சார்ந்த வடிவம். அதனால்தான் மூ வயதில் மூப்பவராக மூப்படைந்தவராக இருந்தாலும் கூட ஈவிரக்கமின்றி அவர்கள் மிக மோசமான முறையிலே, இழிவான முறையிலே, கொடூரமான முறையிலே, குரூரமான முறையிலே நடத்தி இருக்கிறார்கள். ஒரு தனி ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒரு டிக்னிட்டி இருக்கிறது, செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கிறது. இதெல்லாம் ஹியூமன் ரைட்ஸ். பிரைவேசி இருக்கிறது, இது ஹியூமன் ரைட்ஸ். ஃப்ரீடம், கருத்து சொல்வதற்கு, செயல்படுவதற்கு, ஒன்று கூடுவதற்கு, இயக்கம் உருவாக்குவதற்கு, அமைப்பை உருவாக்குவதற்கு, மக்களை சந்திப்பதற்கு, மக்களிடையே அரசியல் பேசுவதற்கு சுதந்திரம் இருக்கிறது. இது ஹியூமன் ரைட்ஸ். இதையெல்லாம் தடுக்கிற சட்டங்கள் ஒரு கருத்தை பின்புலமாக கொண்டிருக்கிறது என்பதுதான் முக்கியமானது. இது ஏதோ ஒரு குறிப்பிட்ட கட்சி, ஒரு குறிப்பிட்ட அதிகாரி, இந்த அதிகாரியை மாற்றிவிட்டால் இது சரியாகிவிடும் என்று இல்லை. இந்த அதிகாரி தான் அதிகம் மனித உரிமை மீறலை செய்கிறார், என்று அவர்களை மட்டுமே நாம் விமர்சித்து அவர்களை அப்புறப்படுத்துவது மட்டுமே இதற்கு தீர்வு இல்லை. இங்கே வலதுசாரி உளவியல் வலுவாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த உளவியலை தகர்ப்பதுதான் இதற்கு தீர்வு. அந்த உளவியலை புரிந்து கொள்வதுதான் இதற்கான வழிமுறை. அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் இங்கே முக்கியமானது. அதை புரிந்து கொண்டால்தான் அவர்கள் அஜெண்டாவை புரிந்து கொள்ள முடியும், அவர்களின் செயல் திட்டத்தை புரிந்து கொள்ள முடியும். அதன் அடிப்படையில் தான் நாம் மக்களை அரசியல்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இங்கே இடதுசாரி அரசியல் என்பது அல்லது மாவோயிஸ்ட் அரசியல் என்பது மக்களுக்கு எதிரானது அல்ல. இதை நாம் உரத்து பேச வேண்டும். மாவோயிஸ்டுகளை அந்நியப்படுத்துவதற்கு அவர்கள் முயற்சிக்கிறார்கள். மாவோயிஸ்டுகள் நம்மவர்கள் என்று நாம் உரத்து பேச வேண்டும். அவர்கள் மக்களுக்கு எதிரானவர்கள் இல்லை என்பதை நாம் பேச வேண்டும். அவர்கள் தலைமறைவாக இருக்கலாம் அல்லது சட்டத்துக்கு விரோதமான நடவடிக்கைகளில் ஈடுபடலாம். ஆனால் அவர்களின் இன்டென்ஷன் என்பது, அவர்களின் நோக்கம் என்பது, அவர்களின் செயல் திட்டம் என்பது, அவர்களின் இலக்கு என்பது உழைக்கும் மக்களின் நலன்கள், உழைக்கும் மக்களின் விடுதலை என்பதுதான். எந்த மாவோயிஸ்ட் மக்களுக்கு எதிராக செயல்பட்டு இருக்கிறார்? அந்த மாவோயிஸ்டை இவன் மக்கள் விரோதி அல்லது தேச விரோதி அல்லது சட்ட விரோதி என்று அந்நியப்படுத்துவதை நாம் வேடிக்கை பார்க்கிற வரையில் வலதுசாரி அரசியலை நம்மால் ஒருபோதும் தகர்க்க முடியாது. அந்த உளவியலை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. கம்யூனிஸ்ட் கட்சிகள் பேசுவது மட்டும்தான் இடதுசாரி அரசியல் என்றும் நாம் அந்நியப்பட்டு இருக்கக்கூடாது. மனித உரிமைகளை பேசினாலே நீ இடதுசாரி தான். ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட் அனைவருமே இடதுசாரிகள் தான். அதனால் தானே ஸ்டான் சுவாமி அவர்கள் மீது இந்த ஒடுக்குமுறை. அவர் மனித உரிமைகளை பேசியதால் தான் பேசியதால் தானே. அவர் வேற எந்த கம்யூனிஸ்ட் கட்சியிலும் உறுப்பினர் இல்லையே. மனித உரிமைகளே அவர்களின் பார்வையில், வலதுசாரிகளின் பார்வையில் இடதுசாரி அரசு அரசியலாக இருக்கிறது. அதுதான் முக்கியமானது. அருமை தோழர்களே, தலித் அரசியல் என்பதுவும் இடதுசாரி அரசியல் தான், சாதி அரசியல் அல்ல. அறியாமையில் உழலக்கூடிய அற்பர்கள் அதையும் சாதி அரசியல் என்று பேசுகிறார்கள். தலித் அரசியல் என்பது இடதுசாரி அரசியல்.
அப்படித்தான் நாம் விளிம்பு நிலை மக்களின் அரசியலை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சம்பவத்தில் யார் முன்னால் பிழை செய்தார்கள் என்று பார்க்க வேண்டாம். ரெண்டு பேருக்கு இடையில ஊர்ல தகராறு நடந்திருக்கும். அதுல ஒருவன் முதல்ல வம்பு இழுத்திருப்பான். முதல்ல வம்பு இழுத்தவன் எஸ்சி, அதனால நடந்ததெல்லாம் சரி என்று நாம் பேச முடியாது. இவன் தப்பு பண்ணா அதனால ஊரை கொளுத்திட்டான் அப்படின்னு நியாயப்படுத்துவார். அது ஒரு ஈவெண்ட். ஆனால் நீண்ட நெடுங்காலமாக சமூகத்திற்குள்ளே யார் பலவீனமானவர்களாக இருக்கிறார்கள், வல்னரபிள், தாக்குதலுக்கு இலக்காகக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆண் பெண் என்றால் பெண் வல்னரபிள், எளிதாக பெண் குறிவைக்கப்படுவாள், தாக்கப்படுவாள், வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுவாள், இழிவுபடுத்தப்படுவாள். இது பொதுவான நிலை உலகம் முழுவதும், இந்தியாவில் மட்டுமல்ல. Women are vulnerable sections. ஆகவே இந்த இடத்தில் பெண் தப்பு செய்தாலா ஆண் தப்பு செய்தானா என்று ஆய்வதில்லை. பெண் பாதிக்கப்பட்டால், பெண் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தால் முதலில் பெண் பக்கம் நின்று பிரச்சனையை பார்க்க வேண்டும். Victim side, vulnerable section side. யார் இலகுவாக எளிதாக பாதிக்கப்படுவார்கள் இந்த சமூக நிறுவனத்தில், இந்த சமூக கட்டமைப்பில், இந்த அரசியல் கட்டமைப்பில் எளிதாக யார் பாதிக்கப்படுவார்கள்? அப்படி எளிதாக பாதிக்கப்படுகிறவர்கள் தான் வல்னரபிள். அவர்களுக்கான உரிமை, அவர்களுக்கான நீதி என்கிற பார்வையில் அணுகுவது என்பதுதான் இடதுசாரி அணுகுமுறை. அதுதான் இடதுசாரி பார்வை. அதுதான் இடதுசாரி பார்வை. எப்போதுமே விக்டிம் சைடு நிற்க வேண்டும். இல்ல சாதி, மதம், மொழி, தேசம் என்கிற எல்லா எல்லைகளையும் கடந்த பார்வை இது. ஹியூமன் ரைட்ஸ் என்பது இந்த வரம்புகளை கடந்தது. அதனால்தான் அதுக்கு பேர் ஹியூமன் ரைட்ஸ். கல்ச்சுரல் ரைட்ஸ்னா அது எல்லா உலகம் முழுக்க பொருந்தாது. இந்து கல்ச்சரல் ரைட் வேற, கிறிஸ்டியனுக்கான கல்ச்சுரல் ரைட்ஸ்ங்கிறது வேற, முஸ்லீம்கான கல்ச்சுரல் கலாச்சார உரிமை என்பது வேற. அது செக்டேரியன். ஹியூமன் ரைட்ஸ் என்பது முஸ்லீம்களுக்கும் சரி, கிறிஸ்தவர்களுக்கும் சரி, சமணர்களுக்கும் சரி, இந்துக்களுக்கும் சரி, உலகம் முழுவதும் மதங்களை கடந்து அனைவருக்கும் பொதுவானது. அதனால்தான் அது ஹியூமன் ரைட்ஸ். விலங்குகளில் விலங்குகளில் இருந்து பிரித்து பார்ப்பதற்காக சொல்லப்பட்டதல்ல மனித உரிமை என்பது. பிற உரிமைகளில் இருந்து பிரித்து சொல்வதற்கு உலகம் முழுவதும் அனைவருக்கும் பொதுவான உரிமை, அடிப்படையான உரிமை.
சுதந்திரத்தை அடிப்படையாக கொண்ட உரிமை, அதுதான் ஹியூமன் ரைட்ஸ். அது சில நேரங்களில் சாதிய நிறுவனங்களாலும் நசுக்கப்படும், மத நிறுவனங்களாலும் நசுக்கப்படும். இந்த சாதிக்காரன் இந்த இடத்துல குளிக்கக்கூடாதுன்னு சொன்னா கூட அது மனித உரிமை மீறல் தான். இந்த சாதிக்காரன் இந்த இடத்துல கொடியேற்றக்கூடாது என்று தடுத்தால் அது மனித உரிமை மீறல் தான். இந்த சாதிக்காரன் இங்கே செருப்பு போட்டு போகக்கூடாது என்றால் அது மனித உரிமை மீறல் தான். போலீஸ் ஸ்டேஷன்ல நடக்கிறது மட்டும்தான், அந்த டார்ச்சர் மட்டும்தான் மனித உரிமை மீறல் அல்ல. காவல்துறை போடுகிற பொய் வழக்கு மட்டும்தான் மனித உரிமை மீறல் அல்ல. சைக்கிளில் போகக்கூடாது, செருப்பு அணியக்கூடாது, நல்ல துணி கட்டக்கூடாது, நகை நட்டு அணியக்கூடாது என்று ஒருவனை இன்னொருவன் தடுத்தால், சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் தடுத்தால், ஒடுக்கினால் அதுவும் வயலேஷன் ஆஃப் ஹியூமன் ரைட்ஸ். சமூக நிறுவனங்களாலும் மனித உரிமைகள் மீறப்படும், அரசு நிறுவனங்களாலும் மனித உரிமைகள் மீறப்படும், சட்ட அமைப்புகளாலும் மனித உரிமைகள் மீறப்படும். இத்தகைய மனித உரிமை மீறல்களை நாம் எதிர்கொள்வதற்கு நமக்கு ஒரு பார்வை தேவை. அதுதான் தோழர்களே இடதுசாரி பார்வை, அதுதான் ஜனநாயக பார்வை, அதுதான் சமூக நீதி பார்வை. அத்தகைய ஜனநாயக சமூக நீதி பார்வையை கொண்ட தேன் சுவாமி அவர்கள் இன்றைக்கு நம்மிடையே இல்லை. ஆனாலும் அவர் நம்மை வழிநடத்துகிறார். அவருடைய பங்களிப்பு, அவருடைய தியாகம் நம்மை வழிநடத்துகிறது என்கிற அந்த நன்றி பெருக்கோடு அவருக்கு வீர வணக்கம் செலுத்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.